ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருத ஜெய் குரு பரசுரம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம விசுவாசு வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள் கும்ப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த வருடம் எப்போ பிறக்குது அப்படின்னா 14/4/2025 திங்கட்கிழமை, பிரதமை திதி, கௌளவ கரணம், சுவாதி நட்சத்திரம், துலா ராசியில் இந்த வருடம் பிறக்குது. கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. குருபலம் ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது சனி வந்து ஏழரை சனி வந்து இன்னும் ரொம்ப கம்ப்ளீட் ஆகலை. ஆனால் ஜென்ம சனியிலிருந்து உங்களுக்கு வந்து பாத சனியாக மாறிடுச்சு. அதனால் வந்து சனி வந்து இன்னும் 2.5 வருஷம்தான் இருக்குது அதை கடந்து வரத்துக்கு. அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு ஏப்ரல் 26க்கு மேலே ராகு உங்களுடைய ராசிக்கு வராரு. உங்கள் ஜென்ம ராசியில் ராகுவும் 7ஆம் இடத்துல கேதுவும் வருது. 5ல் குரு வராரு. இந்த குரு வந்து ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுப்பாரு. பொதுவாகவே இவ்வளோ நாளாக இந்த ஜென்ம சனினால் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. இந்த ராகுனாலையும் கொஞ்சம் மன அழுத்தங்கள் இருக்கும். நான் அதை வந்து மாற்று கருத்து கிடையாது. ஆனால் எவ்வளோதான் இருந்தாலும் கும்பராசிக்கு வந்து மிகப்பெரிய லெவலில் ஒரு will power இருக்குது. நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து தாங்கி அதை கடந்து வரக்கூடிய சக்தி பெற்ற நபர்கள் வந்து 12 ராசிகளில் கும்பராசிக்கு இருக்குது. பொதுவாகவே நல்ல will power கொண்ட ராசின்னு தான் நான் அதை சொல்லுவேன். பிரபஞ்ச ஆற்றல் மிக்க ராசி எது அப்படின்னா கும்பராசி தான். உங்களுக்கு இயற்கையாகவே இது நடக்க போகுது, இது பின்னால் வரும் அப்படிங்கிறது முன்கூட்டியே உங்களுக்கு தெரியும். அந்த விஷயங்கள்லாம் வந்து இந்த காலகட்டங்களில் அதிகமான உளைச்சலை ஏற்படுத்திக்காதீங்க. இப்படி நமக்கு கெட்டது நடந்துருமோ அந்த மாதிரிலாம் நீங்கள் நினைக்காதீங்க. பொதுவாகவே வந்து சந்திரன் மேலே ராகு வரக்கூடியது, ஜென்ம ராகு அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் மன அழுத்தங்களை கொடுத்தாலுமே பொருளாதார ரீதியாக நல்லா இருக்குது. ஆனால் குருவும் உங்களுக்கு பார்க்கறதுனால அது யோகமாக மாறிடுது. இந்த குரு வந்து ஒரு வருஷத்துக்கு உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. அதே மாதிரி 9ஆம் இடத்தையும் பார்ப்பாரு. அது வந்து ரொம்ப நல்லது. 11ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, அதுவும் ரொம்ப நல்லது. அதனால மிகப்பெரிய லெவலில் நீங்கள் பயப்படணும்னு அவசியம் இல்லை. சனி 2ஆம் இடத்துல இருக்கனால பேசக்கூடிய வார்த்தைகளை கவனமாக இருக்கணும். முக்கியமாக உங்களுக்கு சந்திராஷ்ட காலகட்டங்கள், சந்திராஷ்டமம் வருது இல்லையா, அந்த காலகட்டங்களில் உங்களை கோவப்படுத்தணும், உங்களுக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே சனி வந்து ஒருத்தர் அனுப்பிச்சுட்டு உங்களை கோவப்படுத்துவார், படுத்து படுத்து அப்படின்னு. அதுக்கெல்லாம் நீங்கள் உஷார் ஐயா உஷாருன்னு மனசுக்குள்ளே பாடிக்கிட்டு ரொம்ப உஷாராக இருக்கணும். உங்களை நீங்கள் வந்து உங்களை நம்பி இருக்கவங்களுக்காக நீங்கள் நிறைய டெடிக்கேட்டடாக இருப்பீங்க. அவங்களுக்காக தான் வந்து வாழ்கிறீங்க. இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஆனால் அவங்க இந்த காலகட்டத்தில் அதை புரிஞ்சுக்க மாட்டாங்க. இருந்தாலுமே நாட்கள் செல்லும் போது உங்களுடைய அருமையை அவங்க புரிஞ்சுக்குவாங்க. அதனால் மன உளைச்சல் ஆகாதீங்க. மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு எக்கனாமிக்கல் மாற்றம் நல்லா இருக்குது. நீங்கள் வந்து எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே சக்ஸஸ்ஸு. ஆனால் இந்த ராகு வந்து பார்த்திங்கன்னா அன்நேச்சுரல் பிஸ்னஸ்ஸு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த கெமிக்கல் இண்டஸ்ட்ரி, IT field, இதுக்கெல்லாமே வந்து நல்லது படுத்தி விட்டுரும், வளர்த்தி விட்டுரும். அது ராகு வந்து ஒரு விஷயத்தை வந்து வளர்த்தி விடும். அதனால் அதே மாதிரி ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும். தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துக்கு வந்து சனியோடைய பார்வையோ ராகு கேதுவோ குருவோ எதுவுமே பார்க்கல. தொழில் நல்லபடியாக நடக்கும். தொழில் மூலிமா நல்ல வருமானம் வருமானம் 2ல் சனி வந்திருக்கு. வருமானத்துக்குன்னு ஒரு கிரகம் வந்து கொடுக்கும். சிறு சிறு தடை தாமதத்துக்கு அப்புறம் கொடுக்கும். ஆனால் அது நல்லது. ஆனால் 11ல் வந்து குரு பார்க்குது. 11ஆம் இடம் லாபஸ்தானம், அதை குரு பார்க்குது. தொழில் மூலிமா நல்ல லாபம் கிடைக்குமானா தாராளமாக கிடைக்கும். குபேரனுக்கு ஒப்பான நிதிநிலையை குறிக்கக்கூடிய இடம் 11. அந்த இடத்துனைக்கு குருவுடைய பார்வை வரனால உங்களுக்கு நீங்கள் நினச்ச விஷயங்கள், உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய காலகட்டம் தான். புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமான்னா அது உங்களுடைய சுய ஜாதகத்தில் தொழில் ஸ்தானம் எப்படி இருக்குது, தொழில் காரகன் எப்படி இருக்குது, தொழில் ஸ்தான அதிபதி எப்படி இருக்குங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், ஒரு இடம் மாற்றம் கிடைக்கும், நீங்கள் விரும்பிய இடத்துல வேலை கிடைக்கும். இவ்வளோ நாளாக ஏக்கமாக இருந்திருக்கும் உங்களுக்கு, இந்த கம்பெனியில் போய் நம்ம வேலை பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு. அந்த டைம் இப்போ வரப்போது இந்த வருடத்தில் வந்து உங்களுக்கு உத்தியோக மாற்றம் இருக்குது. அதுவும் உங்களுக்கு விருப்பமான இடத்துல, அதே மாதிரி விருப்பமான துறையில் உறுதியாக உண்டு. நீண்ட தூர பிரயாணம் இருக்குது. படிப்புக்காகவோ அல்லது தொழிலுக்காகவோ உத்தியோகத்துக்காகவோ வெளிநாடு, வெளிமாநிலம், வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களாம் ஃபாரின் போகிறதுக்கு உண்டான அமைப்பு, பிஸ்னஸ் ரீதியாக ஃபாரினுக்கு போகிறது, அந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது. படிப்பில் ஆர்வம் வந்து முன்பை விட குறையும். பட் ஆனால் வந்து செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணிக்கணும். சம்டைம் வந்து நீங்கள் வந்து படிப்பை புக் எடுத்தாலே சோஷியல் மீடியா பக்கம் போகிற மாதிரி அமைப்புகள்லாம் வந்துடும். அது எல்லாமே நீங்கள் வந்து உங்களை வந்து செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணி படித்தாதான் நமக்கு வாழ்க்கை அப்படின்னு இருங்க. நிறைய மாற்றம் இருக்குது. புது புது நபர்களுடைய அறிமுகம், வேறு மதத்தை சேர்ந்தவர்கள், வேறு லாங்குவேஜ் பேசக்கூடிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். அது மூலிமா ஆதாயமும் உண்டு. ஆனால் எப்போ யார்கிட்ட பேசினாலும் பழகினாலும் சரி, பொதுவாகவே ரொம்ப கவனத்தோடு பேசி பழகிறது நல்லது. உங்களுடைய ராசி அதிபதி சனி எப்பெல்லாம் புதன் கூட சேர்றாரோ அந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஒரு பெரும் ஏமாற்றம் இருக்குது. அதுவும் தெரியாத நபர்களாக இருந்தாலும் சரி, தெரிந்த நபர்கள் இருந்தாலும் சரி, தெரியாத நபர்கள்கிட்ட கூட பரவாயில்ல, தெரிஞ்ச நபர்களே உங்களை ஏமாத்துறதுக்கு வருவாங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா பிரச்சனை வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை பார்த்துக்கோங்க.
படிக்கக்கூடியவங்க வந்து குழந்தைகளாக இருக்காங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனடியாக பேரண்ட்ஸ் கிட்ட சொல்கிறது தான் ரொம்ப நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நல்ல அமைப்பு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. முக்கியமாக வந்து உங்களுக்கு படித்து முடித்தோன்னே பிளேஸ்மெண்ட் ஆகிறது, வேறு பக்கம் மாறுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். இவ்வளோ நாளாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு போஸ்டிங்கு, நீங்கள் என்ன விஷயத்துக்காக எக்ஸாம்ஸ் எழுதிருக்கீங்களோ அதெல்லாம் நல்ல மார்க்கு, நிறைய ஐபிஎஸ் ஐஏஎஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ட்ரை பண்ணிங்கன்னா கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது. பொதுவாகவே வந்து இந்த ஜென்ம ராகு வந்து எதுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படின்னா, இந்த பேபிக்காக ட்ரை பண்ணுறீங்கன்னா ஐவிஎஃப், இந்த டெஸ்ட் பேபிலாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக 100க்கு 200% இல்லை 500% சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். இந்த டைமில் கும்பராசியில் குழந்தை இல்லாத நபர்கள், கல்யாணம் ஆகி எனக்கு 10 வருஷம் ஆயிடுச்சு, 5 வருஷம் ஆயிடுச்சு, குழந்தை இல்லை, நான் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறேன், டெஸ்ட் டியூப் பேபிக்கு போகிறேன், இல்லை ஐவிஎஃப்க்கு போகிறேன், இந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா கும்பராசியில் இருக்கிறவங்க தயவு செய்து இந்த டைமில் ஒரு குலதெய்வ வழிபாடை பண்ணிவிட்டு ட்ரீட்மெண்ட் போங்க. இந்த டைமில் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ராகு கேதுக்கள் எப்போவுமே இயற்கையை விட செயற்கைக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கிரகம். அதுக்கு மட்டும்தான் பிளெஸ்ஸிங் பண்ணும். ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்லேயே நீங்கள் வந்து உங்களுக்கு ட்வின்ஸ் பிறக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ராகு சந்திரன் மேலே இருக்கிறது. அப்போது இப்போ கும்பராசிக்கு அந்த காலகட்டம், இந்த நாளை நீங்கள் இந்த டைமில் ட்ரை பண்ணுங்கள். குருவோடைய பார்வையும் இருக்குது. குருவும் 5ஆம் இடத்துல இருக்காரு. சந்தான பிராப்தம் உறுதியாக உண்டு. இயற்கை முறையிலையும் சரி, செயற்கை முறையிலையும் சரி, ரெண்டு முறையிலையுமே வந்து சந்தான பிராப்தம் உறுதியாக உண்டு. 5ஆம் அதிபதியோட தசாபுத்திலாம் நடந்துச்சுன்னா 1000% உங்களுக்கு உறுதியாக உண்டு. ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது. லாட்ரி, புதையல் இந்த மாதிரி யோகங்களும் உறுதியாக உண்டு. குடும்பஸ்தானத்தில் சனி இருக்கனால குடும்பத்தில் சிறு சிறு சண்டை சச்சரவுகள் வர செய்யும். அதே மாதிரி கணவன் மனைவியிடையே கேது வந்து 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால கணவன் மனைவியிடையே வாக்குவாதம், சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் வரும். அதனால மன உளைச்சல் இந்த மாதிரி வரும். சிலருக்கு வந்து திடீர் திருமணம் ஆகிறது, ரிஜிஸ்டர் மேரேஜ் ஆகிறது, லவ் மேரேஜ் ஆகிறது, இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது. 11 கூடைய குரு வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. உங்களுக்கு 5ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்தை பார்க்குறாரு, உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. கேது 7ஆம் இடத்துக்கு வந்திருக்கனால திடீர்னு திருமணம், ரிஜிஸ்டர் மேரேஜு, இந்த மாதிரி பேரண்ட்ஸோடைய சப்போர்ட் இல்லாமல் மேரேஜ் இந்த மாதிரி ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஆனால் திருமண பிராப்தம் இருக்கா அப்படின்னா தாராளமாக இருக்குது. 7ல் கேது வந்திருக்கு. நீங்கள் விநாயகர் வழிபாடு பண்ணுங்கள். அதுக்குண்டான பரிகாரத்தை பண்ணீங்க அப்படின்னா களத்திர தோஷம் நிவர்த்தியாகி உங்களுக்கு திருமண பிராப்தம் உறுதியாக உண்டு. அதே மாதிரி கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் வந்து படிப்படியாக குறையிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. வருமானத்தில் வந்து முன்பை விட நல்லா அதிகரிக்கும். அதாவது இன்கம், சோர்ஸ் ஆஃப் இன்கம் வந்து உங்களுக்கு பல வகையில் வரதுக்கு உண்டான அமைப்புகளை உருவாக்கி கொடுக்கும். ஆனால் அதுக்குண்டான முயற்சியை நீங்கள் போட்டு தான் ஆகணும். 7ஆம் இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய கேது வந்து பழைய பார்ட்னர்ஷிப் இருக்குது அப்படின்னா அந்த பார்ட்னர்ஷிப்பெல்லாம் வந்து மாறி புதுசாக பார்ட்னர்ஷிப்பை உருவாக்கி கொடுக்கறதுக்கு அமைப்பு இருக்குது. ஆனால் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் சரிங்க, தொழில் பொருளாதாரம் நல்லா இருக்குது. நீங்கள் உங்களுடைய கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாதானமாக போய்க்கிறதா ரொம்ப ரொம்ப நல்லது. குரு 5ல் இருக்கனால பூர்வீக சொத்துக்கள், தாத்தா பாட்டி சொத்துக்கள் இது எல்லாமே தானாக வந்து சேரும். தாயாருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். சனியோடைய பார்வை தாயாருடைய ஸ்தானத்திற்குனால தாயாருடைய தேக ஆரோக்கியத்தில் இதாக இருக்கணும். தாயாருக்கு சிறு கண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. ஏன்னா இங்கே சந்திரன் மேலே உங்களுக்கு ராகு இருக்குது, தாயாருடைய ஸ்தானத்தை சனி பார்க்குறாரு. அதனால தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக மிக கவனம். அதே மாதிரி வண்டி வாகனங்கள் இரவு நேரங்களில் பிரயாணம் போகும்போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக போங்க. ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். திங்கட்கிழமை வரக்கூடிய ராகு காலத்துலேயும் சனிக்கிழமை வரக்கூடிய ராகு காலத்துலேயும் பரிகாரம் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன பரிகாரம் வேணும்னு சொல்லுங்கள், கமெண்ட்ஸில் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுவேன் உங்களுக்கு. ராகு காலத்தில் ராகுவோடைய வீரியத்தை குறைக்கிறதுக்கு ராகு காலத்தில் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அது எல்லாமே சால்வ் ஆகி உங்களுக்கு ஃபேவராக மாறுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் பிரம்மாண்டமான வளர்ச்சி. கலைத்துறை அப்படிங்கிறவங்களுக்குலாம் மிகப்பெரிய, ஏன்னா ராகு வந்திருக்கனால அதை உயர்த்தி விடுவார். மீடியா ஃபீல்டுனா சொல்லவே வேண்டாம், மிகப்பெரிய லெவலில் யோகம் உங்களுக்கு இருக்குது. குருவும் இருக்கனால உங்களுடைய அந்த வளர்ச்சிங்கிறது உங்களுடைய வாழ்க்கை முடிகிற வரைக்கும் நீங்கள் மிகப்பெரிய பிரபலியமாகவே இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. இந்த டைமை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. பெரிய பெரிய பாராட்டுகள், அங்கீகாரங்கள்லாம் கிடைக்கும். உயரிய விருதுகள்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. அரசாங்க துறையில் இருக்கிறவங்க, அரசாங்க அதிகாரிகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுக்கு பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுக்க உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள் தயாராக இருக்காங்க. உங்களுடைய எதிரிகள் உங்களை ஒருபோதும் பழிவாங்க மாட்டாங்க. உங்களுடைய நண்பர்கள் மட்டுமே உங்களை பழிவாங்குவாங்க. ஏன்னா கும்பராசிக்கு அது இயல்பாகவே இருக்குது. ஏன் தெரியுமா? கும்பராசிக்கு 5 குடையவரும் 8 குடையவரும் ஒருவரே போகிறாரு. யார்? புதன். புதன்னா நண்பர்கள். அதில் வந்து மேல் ஃபீமேல் 2 வெர்ஷனும் இருக்குது. ஸோ அதனால் நண்பர்கள்கிட்ட எப்போவுமே ஜாக்கிரதையாக இருங்க. இந்த காலகட்டங்களில் புதன் எப்போல்லாம் சனியை பார்க்குதோ, புதனும் சனியும் எப்போல்லாம் சேருதோ, இந்த ஒரு வருட காலத்துக்கு ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. யார்கிட்ட? உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள்கிட்ட. அவங்க கூட ஜாலியாக பேசுங்க, பழகுங்க. உங்களுடைய சீக்ரெட்ஸை எதுவும் பகிர்ந்துக்காதீங்க. உங்களுடைய பிரச்சனைகளை எதுவுமே பகிர்ந்துக்காதீங்க. முக்கியமாக நீங்கள் என்ன தப்பு செய்கிறீங்களோ, தெரியாமல் மனிதனாக இருந்தாலே தவறு செய்வது இயல்பு. என்ன தப்பு செஞ்சாலும் அதை வந்து நீங்களே சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒருபோதும் நம்பி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லாதீங்க தயவு செய்து. அதனால் பிரச்சனை உங்களுக்கு தானே தவிர வேறு யாருக்கும் கிடையாது. அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும்.
மற்றபடி கும்ப ராசிக்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. தெய்வ வழிபாடு, தெய்வ அனுகிரகம்லாம் பண்ணிக்கோங்க. 5ல் வந்திருக்கக்கூடிய குரு வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுக்கு தெய்வ வழிபாடு பண்ணுங்க. லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பண்ணிங்கன்னா இன்னும் நல்ல சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி வந்து திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம், லாட்ரி, புதையல் இந்த மாதிரி ஒரு யோகத்தையும் கொடுத்துருவாரு. பொதுவாகவே கும்பராசிக்கு இயற்கையாகவே இந்த பிரபஞ்ச சக்தி இருக்கனால இந்த டைமில் வந்து ஒரு உபாசனை எடுத்தீங்க அப்படின்னா இன்னும் உங்களுடைய வாழ்க்கை ஃபுல்லுமே அந்த தெய்வம் ஒரு நிலையில் இருக்கும். உங்களுடைய கஷ்ட காலங்களையும் துன்ப காலங்களையும் உங்கள் கூட இருந்து உங்களை வழி நடத்தும், உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். அதனால் இந்த 5ல் வரக்கூடிய குரு வந்து நீங்கள் அசால்ட்டாக விட்டுறாதீங்க. ஒரு உபாசனை எடுங்க, குருநாதர் வழிபாடு பண்ணுங்கள், குருநாதர்கள் கிட்டலாம் ஆசீர்வாதம் வாங்குங்க, முடிஞ்ச அளவுக்கு மெடிடேஷன் பண்ணுங்கள். அது இன்னும் உங்களுக்கு ரொம்ப நல்லது. மெயினாக வந்து இந்த ஜென்ம ராகுலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா தெய்வ உபாசனை, மெடிடேஷன் தான் சிறந்த வழி. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம விசுவாசு வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள் மீன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த வருடம் எப்போ பிறக்குது அப்படின்னா 14/4/2025 திங்கட்கிழமை, பிரதமை திதி, கௌளவ கரணம், சுவாதி நட்சத்திரம், துலா ராசியில் இந்த வருடம் பிறக்குது. இந்த வருடம் உங்களுக்கு என்னென்னா ரொம்ப சூப்பராக இருக்குது, அதிர்ஷ்டம் அடிக்க போகுது அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். பட் ஆனால் வந்து என்னென்னா சில தெய்வ அனுகூலங்களையும் நம்பிக்கை, அதே மாதிரி உங்களுடைய விடாமுயற்சி, இது எல்லாத்தையுமே கெட்டியாக பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கஷ்ட காலங்களை வந்து கடந்து வந்துடலாம். நம்ம மழை பெய்யும் போது நினையாமல் இருக்கணும் அப்படின்னா மழையை நிறுத்துறதுக்கு பதிலாக புத்திசாலித்தனமாக கொடையை பிடிச்சிக்கலாம், சரிங்களா? வெயில் நமக்கு வந்து சுட்டெரிக்குது அப்படின்னா அந்த சூரியனை ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் நம்ம காலில் செருப்பை போட்டுக்கலாம். இதுதான். ஸோ உங்களுக்கு தேவை என்ன அப்படின்னா தெய்வ அனுகூலமும் மெடிடேஷனும் தான் உங்களுக்கு தேவை. அதாவது மனதை வந்து ஒருநிலைப்படுத்தி தியானம் பண்ணுங்க, கண்ட்ரோலாக வச்சுருங்க. உங்களுடைய மனநிலையை வந்து கண்ட்ரோலாக வச்சுருங்க. கோபதாபத்துக்கு ஆளாகாதீங்க. சனியும் ராகுவும் உங்களுடைய ராசியிலே இருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் பிரிஞ்சு ஏப்ரல் 26க்கு மேலே ராகு வந்து கும்பராசிக்கு போயிடுறாரு. இப்போ இந்த ஏழரை சனியுடைய பாதிப்பு நம்ம சொல்கிறது வந்து திருக்கணிதப்படி தான், வாக்கியப்படின்னு சனி வந்து பெயர்ச்சி ஆகலன்னு சொல்கிறாங்க. ஆனால் பொதுவாக மீனராசிக்காரங்க இந்த மார்ச் 28க்கு மேலே சனி பெயர்ச்சி ஆயிடுறாரு. ஸோ மீனராசிக்காரங்களுக்கு ஜென்மத்தில் சனி வந்துருச்சா அதோட தாக்கம் கண்டிப்பாக தெரியும். கமெண்ட்ஸில் கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள், உங்கள் மூலியமாகவே நான் தெரிஞ்சுக்கிறேன் சனி வேலை செய்தா இல்லையான்னு. உங்களுடைய ராசியில் வந்து சனி மேலே, அதாவது சந்திரன் மேலே சனி வரும் காலகட்டங்களில் எப்படி இருக்கணும்னா எல்லாத்தையுமே வந்து தடை தாமதத்தை உண்டு பண்ணும். நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை காரியங்களும் தாமதத்தை பண்ணும், ஆனால் காரிய வெற்றியை கொடுத்துரும். சோம்பேறித்தனம், மனசு வந்து ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைக்கும், உடல் ஒத்துழைக்காமல் போகும்.
அந்த மாதிரி விஷயங்களை கொடுத்துரும். குரு வந்து உங்களுக்கு 4ஆம் இடத்துக்கும், ராகு வந்து 12ஆம் இடத்துக்கும், கேது 6ஆம் இடத்துக்கும் இருக்குது. ஆனால் இதில் ஒன்று என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இதில் இவ்வளோ நாளாக இருந்த குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு சால்வ் ஆயிரும். அதுதான் கொஞ்சம் நல்லது. ஏன்னா கேது வந்து கலத்திர ஸ்தானத்துலேருந்து கணவன் மனைவியிடையே அப்பப்போ வந்து ஒரு பிரிவினை, இந்த சண்டை சச்சரவுகள் இது மாதிரி கொடுத்துட்டு இருந்திருக்கும். பட் ஆனால் இப்போ கேது போயிட்டாரு, அதனால் பிரச்சனையே கிடையாது. கேதுக்கு 6ஆம் இடம் நல்லது, ராகுக்கு 12ஆம் இடமும் நல்லது. ஆனால் தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள். உங்களுடைய ராசி அதிபதி யாரு? குரு. அவர் 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. மீன ராசிக்காரங்களே நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பொதுவாகவே உங்களுக்கு வந்து பெருசாக எந்த விஷயமும் பாதிக்காது. அதுக்கு காரணம் பாதிக்காது மீன்ஸ் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எதையும் தாங்கும் இதயம் அப்படின்னு நான் சொல்ல வரேன். ஏன் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி யாரு? குரு. குரு அப்படிங்கும்போது என்னன்னா, பொதுவாகவே மீன ராசிக்காரங்க கிட்ட வந்து எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குப்பா, எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குப்பா அப்படின்னு சொல்லி சொல்லி உங்களோட பிரச்சனையை வெளியில போய் சொல்ல முடியாது. அப்போ உங்களை எல்லாருமே மிகப்பெரிய லெவலில் உயரமாக பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதனாலேயே நீங்கள் என்னென்னா செல்ஃப் கண்ட்ரோல் ஜாஸ்தியாக இருக்கும். உங்களுடைய மீனராசிக்காரங்க பொதுவாகவே செல்ஃப் கண்ட்ரோல் ஜாஸ்தியாக இருக்கும். பல பேர்த்தோடைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணக்கூடிய இடத்துல நீங்கள் இருப்பீங்க. அதனால இயற்கையாகவே அந்த ப்ராக்டிஸ் உங்களுக்கு இருக்கனால பெரிய லெவலில் பாதிப்புகள் இருக்காதுன்னு சொல்ல வரேன். ஒருத்தருக்கு வந்து நல்லா இருக்காங்க, பிரச்சனையை ஃபேஸ் பண்ணணும், புதுசாக பிரச்சனையை ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னா தான் அது வந்து பெரிய லெவலில் மாறும். ஆனால் எப்போவுமே பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் அப்போ வந்து உங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிரும். அப்போ எந்த பிரச்சனை வந்தாலும் ஒரு சொல்லுவாங்க இல்லையா, நான் சுனாமிலே வந்து ஸ்விம்மிங் போட்டவன் அப்படிங்கிற ஒரு ஆப்டாக சொல்லணும்னா அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை வந்து சமாளித்து வரக்கூடிய இது இருக்குது. ஆனால் நீங்களை உங்களை உணர்ந்துக்கணும். உங்களை நீங்கள் உணர்ந்துட்டீங்க அப்படின்னா தாராளமாக எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் சமாளிக்க முடியும். இப்போ சனி வந்து ஏழரை சனியுடைய பாதிப்புக்கு வந்து பரிகாரம் பண்ணிக்கோங்க. என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகங்கள் இருக்குன்னா கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். நான் உங்களுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறத பதிவு பண்ணுறேன். அதே மாதிரி வந்து குரு வந்து 4ஆம் இடத்துக்கு வந்திருக்கனால 4ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. புதுசாக தொழில் தொடங்கலாமான்னா ஏழரை சனியில் தொடங்கலாமா அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் உங்களுடைய பர்த் ஹாரஸ்கோப் இருக்குல்ல, அதில் 10ஆம் இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். 10ஆம் அதிபதியுடைய நிலை, அப்புறம் இப்போ என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு, இதையெல்லாமே கால்குலேட் பண்ணிவிட்டு நீங்கள் புதுசாக ஸ்டார்ட் பண்ணலாமான்னு பாருங்கள். ஆனால் கோச்சாரத்தில் 10ஆம் இடத்துக்கு குரு பார்வையும் இருக்குது, சனியோடைய பார்வையும் இருக்குது. தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம். நல்ல வருமானம் வருமா அப்படின்னா தாராளமாக வரும். ஏழரை சனிங்கிற பார்க்காதீங்க. என்ன உழைப்பை போடுறீங்களோ அந்த உழைப்புக்கு உண்டான பலனும் ஊதியமும் உறுதியாக கிடைக்கும். தொழில் மூலியமாக நல்ல லாபமும் கிடைக்கும். ஆனால் என்னென்னா அதுக்காக கடுமையாக உழைக்கணும், கடுமையான அலைச்சல் இருக்கும். குரு அஷ்டமஸ்தானத்தையும் பார்க்குறாரு. அப்போ வந்து எடுத்த எடுப்புலேயே ஃபஸ்ட்டு அட்டம்ப்டில் உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. 2 டைமு 3 டைமு அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ட்ரை பண்ணதுக்கப்புறம் சக்ஸஸ் ஆகும். ஆனால் சக்ஸஸ் அப்படிங்கிறது உங்களுடைய வெற்றிங்கிறது நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. இதை மைண்டில் ஏற்றிக்கங்க. சனி 7ஆம் இடத்தை பார்க்குது. பெரிய லெவலில் உங்களுக்கு பார்ட்னர்ஷிப்போடைய ஆதரவுகள் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய ஒர்க் பேர்டனும் வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி இவ்வளோ நாளாக இருந்த மன அழுத்தங்களும் பறந்து போகும். அதனால் கவலையே வேண்டாம். ஏழரை சனி அப்படிங்கும்போது ஜென்ம சனியாக மாறும்போது உடலை வந்து ரொம்ப நல்லா பார்த்துக்கணும். தெய்வ அனுகூலத்தையும் தெய்வ வழிபாடையும் பண்ணணும். முக்கியமாக குலதெய்வ வழிபாடு பண்ணணும். ஏழரை சனி காலகட்டங்களில் நம்மளை பாதுகாக்கக்கூடிய முதல் விஷயம் என்னென்னா குலதெய்வம் தான். அதனால் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. இந்த சனியும் ராகுவும் சேரக்கூடிய அந்த தருணங்களில் மட்டும் என்ன செய்யறது அப்படின்னு தெரியாத ஒரு இனம் புரியாத கவலை உங்களுக்கு இருந்தே தீரும். பட் ஆனால் வந்து குருவோடைய அனுகூலம் உங்களுக்கு இருக்கனால நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த ராகு கேது ஏப்ரல் 26க்கு மேலே எல்லாமே நல்லாயிருக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு வந்து ஒவ்வொரு மூமெண்ட்டுமே ஒவ்வொரு விஷயமுமே நிறுத்தி நிதானமாக செய்யுங்க. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள்கிட்ட நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். எதிரியை எப்போவுமே நீங்கள் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க. ஆனால் உங்களுடைய நண்பர்கள்கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா 7ஆம் இடம்ங்கிறது உங்களுக்கு புதனுடைய வீடு. புதன் தான் நண்பரை குறிக்கக்கூடிய கிரகம். ஸோ உங்களுடைய ராசியில் அவர் வந்து நீச்சமாகறாரு. கூட சனி இப்போ அங்கே வந்து இருக்கனால புதனும் சனியும் பார்த்து கொண்டாலோ அல்லது வந்து சேர்ந்தாலோ எப்பெல்லாம் இது கோச்சாரத்தில் நிகழுதோ அப்போ எல்லாமே எங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக நண்பர்கள்கிட்ட நீங்கள் என்ன தப்பு செஞ்சாலும் சரி, உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, ஷேர் பண்ணாதீங்க. ஷேர் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணும் அப்படின்னா உங்களுக்கு விருப்பமுள்ள நபர்கள் அல்லது உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய நபர்கள், வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க, இவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிக்கங்க. அதுதான் மிஸ்யூஸ் ஆகாது. இல்லைன்னா நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டேன்னு நினச்சி சொல்லுவீங்க, அது பல வகையில் பாதகமாக வந்து முடியும். அல்லது உங்களுடைய தவறுகள் செய்யும்போது, மனிதர்களாக இருந்தாலே தவறுகள் செய்வோம். ஆனால் அந்த தவறே உங்களுடைய மைனஸ் ஆக்கிட்டு காத்துக்கிட்டு இருப்பாங்க. உங்களைய கீழே இறக்கிட்டு அந்த பிளேஸ்க்கு ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ரொம்ப கவனமாகவும் கேர்ஃபுல்லாகவும் இருங்க. படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு ரொம்ப சூப்பர். ஏழரை சனியுடைய தாக்கம்லாம் இருக்காது. 4ஆம் இடத்துக்கு குரு வந்திருக்கனால படிப்பில் நல்ல ஆர்வம், படிப்பில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உயர்கல்வியெல்லாம் சாதனை புரியக்கூடிய அளவுக்கு வருவீங்க. பிளேஸ்மெண்ட்டு நல்ல இடத்துல கிடைக்கும். பதவி தானாக தேடி வரும். அரசாங்க உத்தியோகத்துக்கு போகணுன்னு நினைக்கிறவங்க எக்ஸாம் எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக பாஸ் பண்ணி போயிட முடியும்.
பதவி ஸ்தானத்தில் குரு இருக்கனால ஒரு அரசாங்க உத்தியோகம் தானாக தேடி வரும். ஒரு சிலருக்குலாம் பேங்க் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் இந்த டைம் எழுதுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆயிரும். இந்த 1 இயர்க்குள்ளேயே ஒரு பேங்க் ஆஃபீஸராகவோ ஒரு பேங்க் கிளர்க்காவோ மாறலாம். ஐபிஎஸ் ஐஏஎஸ்ல எழுதுங்க, நீங்கள் நல்லா பாஸ் பண்ணி மெயின்ஸு இன்டர்வியூஸ்லாம் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏழரை சனி காலகட்டங்களில் லஞ்ச லாவண்யங்களை தவிர்க்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா மிகப்பெரிய லெவலில் பிரச்சனையை சந்திப்பீங்க. உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்கள் இருந்துச்சுன்னா யோசிக்காமல் லீவு போட்டுட்டு போயிட்டே இருங்க. எக்காரணத்தை கொண்டும் அவங்களுக்காக நீங்கள் ஒரு விஷயத்தை செய்ய போய் அதனால பனிஷ்மெண்ட் ஆயிரும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இல்லைன்னா உங்களே சிக்க வச்சுட்டு டாட்டா பை பைன்னு அவங்க போயிடுவாங்க. அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கவங்களுக்குலாம் வந்து என்னென்னா இது ஒரு சூப்பரான வாய்ப்பு. ஜென்ம சனியாக இருக்குன்னு நினைக்காதீங்க. பொதுமக்கள் சனி சந்திரன் தான் பொதுமக்கள். இப்போ அந்த வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. பொதுமக்கள் கிட்ட நீங்கள் மிகப்பெரிய லெவலில் பிரபலியம் ஆயிருவீங்க. அதனால் அந்த அமைப்பு இருக்கனால இப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. பெரிய பாராட்டுகள் விருதுகள் எல்லாமே கிடைக்கும். ராகுவும் இருக்கனால மிகப்பெரிய லெவலில் நீங்கள் முன்னேறுவீங்க. பெரிய ஒரு இன்ஃப்ளூயன்சராக மாறுறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. அரசியல் துறைக்கெல்லாம் இது ரொம்ப சக்ஸஸ்ங்க. இந்த மீன ராசியில் எந்த அரசியல்வாதியாக இருந்தாலும் அவங்களுக்கு சக்ஸஸ் தான். ஏன்னா ஜென்ம சனி அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. உங்களுடைய ராசியில் எப்போல்லாம் சனி வருதோ பொதுமக்களுடைய சப்போர்ட்டு உங்கள் பக்கம் நிற்கும். ஆப்போசிட்டில் இருக்கவங்களுக்கு அது மைனஸாக மாறும். ஏன்னா உங்கள் பக்கம் நேர்மை இருந்துச்சுன்னா 100% இல்லை 200% நீங்கள் ஜெயிச்சிட முடியும். குருவும் வந்து உங்களுக்கு பதவி ஸ்தானத்தில் இருக்கனால ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்துட முடியும். ஒரு பதவி கிடைக்கும். அதே மாதிரி கட்சி சப்போர்ட் உங்களுக்கு இருக்கும், பொதுமக்களுடைய சப்போர்ட் கிடைக்கும், மீடியாவுடைய சப்போர்ட் கிடைக்கும். இந்த ஏழரை சனியில் நீங்கள் நேர்மையான ஆளாக வந்து உங்களை வந்து வெளிப்படுத்திக்கணும், விளம்பரப்படுத்திக்கணும். அது தேவையான காலகட்டம். உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னா உங்களுடைய ராசியில் புதன் நீச்சமாகறாரு. அப்போ உங்களுக்கு விளம்பரம் பத்தலேன்னு அர்த்தம். ஸோ அந்த விஷயங்களை செய்யுங்க. மீன ராசியில் யாராவது அரசியல்வாதிகள் இருக்காருன்னா கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். நான் பரிகாரத்தை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் சிறு சிறு பரிகாரங்கள் செஞ்சாலே மிகப்பெரிய லெவலில் வெற்றி அடைச்சிரும் உங்களுக்கு. அதே மாதிரி கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கி சுமூகமாக மாறிடும். ஏன்னா கேது 6ஆம் இடத்துக்கு வந்திருக்கு. ஆனால் சனியோடைய பார்வை இருக்கனால கொஞ்சம் கணவனோ மனைவியோ அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது இன்னமுமே நல்லது தான். ஒருவரை ஒருவர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி போனீங்கனாலே மிகப்பெரிய லெவலில் வெற்றியாகவும் யோகமாகவும் மாறும். வீடு வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது, வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள். 12ல் வந்திருக்கக்கூடிய ராகு வந்து உத்தியோக ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ படிப்பு ரீதியாகவோ வெளிநாடு வெளிமாநிலம் வெளியூர் செல்லக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
அதே மாதிரி 6ஆம் இடத்துல வந்திருக்கக்கூடிய கேது கோர்ட்டு கேஸு வழக்குகளில் வெற்றி கிடைக்கிறதுக்கும் உங்களுக்கு ஃபேவரான விஷயங்கள் மாற்றி கொடுக்கறதுக்காகவுமே இருக்குது. அதனால் கேது வந்து உங்களுக்கு நன்மையை தான் செய்யும். கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே மாறிடும். அதே மாதிரி இடம் வாங்கியிருக்கங்க விற்க முடியாமல் தவிச்சிட்டு இருப்பீங்களே, அவங்களுக்கெல்லாம் இது ஒரு சூப்பரான டைமு. உங்களுக்கு வந்து இடம் விற்கணும்னா இந்த வருடத்தில் நீங்கள் விற்று அதில் இருக்கக்கூடிய பணத்தை வேறு எதுலையாவது நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது இந்த மாதிரி நல்ல காரியங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். 4ஆம் இடத்துல வந்திருக்கனால சொத்து சேர்க்கை, குரு வந்து 4ஆம் இடத்துல வந்திருக்கனால சொத்து சேர்க்கை இருக்குது. தாயாருடைய சொத்துக்கெல்லாம் தானாக வந்து சேரும். அந்த குரு வந்து உங்களுக்கு 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. அதனால வந்து நல்ல வெற்றி கிடைக்கும். தாயாருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. தாயாருக்கு மருத்துவ செலவும் இருக்குது. குரு 12ஆம் இடத்தையும் பார்க்கறனால தாயார் வழி மருத்துவ செலவுகள் இருக்குது. வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் போங்க. நைட் டைம் ட்ராவலை அவாய்ட் பண்ணுறது, இல்லை உங்களுடைய சந்திராஷ்டம காலங்களில் நைட் டைம் ட்ராவலை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி 6ல் வந்திருக்கக்கூடிய கேது வந்து சிறு சிறு மருத்துவ உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கொடுக்கும். அதுலேருந்தெல்லாம் நீங்கள் வந்து விடுபடணும்னா இமீடியட்டாக டாக்டரை பார்க்குறது நல்லது. இல்லைன்னா 1000 500லேயே முடிக்கிறது லட்சக்கணக்கில் செலவாகி போயிடும். அதனால் அதை பண்ணுங்கள். கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மாறணும் அப்படின்னா செவ்வாய்க்கு பரிகாரம், அதாவது செவ்வாய்க்கு அதிபதியான முருகனை வழிபாடு பண்ணுங்கள். சடாக்ஷர எந்திரம் வச்சு வழிபாடு பண்ணுங்கள். அது இன்னும் வாழ்க்கையில் உங்களை உயர்த்தி கொண்டு போகும். மேலும் மேலும் வந்து வளர்ச்சி அடையிறதுக்கு உறுதுணையாக இருக்கும். தெய்வ அனுகூலத்தை, அதாவது மீன ராசிக்காரங்க தெய்வ அனுகூலத்தை தேடிக்கணும். அப்படி தெய்வ அனுகூலத்தை தேடிட்டா அவங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் யோகம் கிடைக்கும். இந்த ஏழரை சனியோ இல்லை ஜென்ம ராகுவோ இல்லை வந்து குருவோ வந்து உங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க. படிப்பு, வேலை, உத்தியோகம் எல்லாமே நல்லா இருக்குது. அதே மாதிரி புத்திரஸ்தானம் அப்படின்னு பார்த்தா இப்போ 5ஆம் இடத்துக்கு வந்து சனியோ குருவோ எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால் 5ஆம் அதிபதியோட தசாபுத்தி போதான் அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. கலத்திரத்துக்குன்னு சனியுடைய பார்வை இருக்குது. சிறு சிறு தாமதம் அல்லது தடைக்கு அப்புறம் உங்களுக்கு திருமணம் யோகம் உண்டு, திருமண பிராப்தம் இருக்குது. தாராளமாக ஜென்ம சனியில் கல்யாணம் பண்ணலாம். உங்களுடைய கலத்திர ஸ்தானத்தில் ஏதாவது தோஷங்கள் இருக்குன்னா அதுக்கு நிவர்த்தி பண்ணிட்டு உங்களுக்கு 7ஆம் அதிபதியோடைய தசாபுத்தி இருக்கா, 7ஆம் அதிபதிக்கு குருவோடைய பார்வை இருக்கான்னு பார்த்துட்டு தாராளமாக நீங்கள் மேரேஜுக்கு ப்ரொசீஜர் பண்ணிக்கலாம். திருமணம் உறுதியாக கட்டாயமாக உங்களுக்கு நடக்கும். 7ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் திடீர்னு திருமணம் அல்லது மதம் மாதிரியோ அல்லது ஜாதி மாதிரியோ திருமணம், இந்த மாதிரி இன்டர்கேஸ்ட் மேரேஜ் எல்லாம் இந்த டைமில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொதுவாகவே வந்து மீன ராசிக்கு வந்து தெய்வ அனுகூலம் தேவை. அதனால தெய்வ வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய உபாசன தெய்வமோ அல்லது குருநாதர் வழிபாடோ பண்ணுங்க. பெரியவங்களுக்கு, அதாவது வந்து இந்த சனி வந்து ஜென்ம சனியாக மாறும்போது மாசத்துல ஒரு தடவை ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. நீங்கள் பூரட்டாதி நட்சத்திரமாக இருக்கலாம். அப்போ மாசத்துல பூரட்டாதி நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம்னா மாசத்துல ஒரு நாள் உத்திரட்டாதி நட்சத்திரம் வரும்ல, அன்னைக்கு நீங்கள் ரேவதி நட்சத்திரமாக இருந்துச்சுன்னா மாசத்துல ஒரு நாள் ரேவதி நட்சத்திரம் வருது இல்லையா, அன்னைக்கு ஒருத்தருக்கு வயதானவர்களுக்கு உண்மையாலுமே பசி இருக்கிறவர்களுக்கு சாப்பாடை வாங்கி கொடுங்க. அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை வாங்கி கொடுங்க. அந்த நபர் உங்களுக்கு தெரிந்த நபராகவோ அல்லது எந்த வகையிலுமே சொந்தக்காரங்களாக இருக்கக்கூடாது. தெரியாத நபர்களுக்கு கொடுக்கறதுக்கு பேர் தான் தானம். ஸோ அதனால் தெரியாத நபர்கள், அதே மாதிரி வந்து அவங்க என்ன கேட்குறாங்களோ உண்மையாலுமே அவங்களுக்கு பசி இருக்கணும். இட்லினா இட்லி வாங்கி கொடுங்க, பிரியாணி கேட்டால் கூட வாங்கி கொடுத்துருங்க. ஒரு நாள், ஒரே ஒரு நாள் மாதத்தில் ஒருத்தருக்கு மட்டும் ஒரு பிரியாணி வாங்கி கொடுங்க, போதுமானது. ஆனால் அந்த சாப்பாட்டை அவங்க சாப்பிடணும். நீங்கள் வாங்கி கொடுத்துட்டு அதை கொண்டு போய் கடையில் கொடுத்து காசை வாங்கி அந்த காசில் தண்ணி போட்டு போகக்கூடாது. அது இன்னும் தோஷமாக போயிடும். அதுக்கு செய்யாமே இருக்கலாம். ஸோ பசி எறிந்து உதவி அப்படின்னு சொல்கிறோம்ல, அதாவது என்ன தேவையோ அதை நீங்கள் உதவி பண்ணுங்கள், அது நல்லது. இந்த ஜென்ம சனியோடைய பாதிப்புகள் வந்து குறையணும்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க கிட்ட பிளெஸ்ஸிங்கை, அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்யுங்க. அவங்க கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், அவங்களுடைய ஆசீர்வாதங்களை வாங்கிக்கங்க. சனியோடைய பாதிப்பு பெரிய லெவலில் இருக்காது. அது போக உங்களுக்கு குருவோடைய வீட்டுக்கு சனி வந்திருக்கனால மிக கடுமையான பாதிப்புகளை கண்டிப்பாக அவர் கொடுக்கவே மாட்டார். சனிக்கெல்லாம் நிறைய பரிகாரம் இருக்குது, அதை பண்ணலாம். கெட்டியாக ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிக்கங்க, கால பைரவர் வழிபாடு பண்ணிக்கங்க. இந்த ரெண்டு வழிபாடுமே மிகப்பெரிய லெவலில் யோகத்தை கொடுத்துரும் உங்களுக்கு. சனியோடைய தீமைகளை குறைத்து நன்மைகளாக மாற்றி கொடுக்கும். நல்லெண்ணெய் முகம் பார்த்து, நல்ல எண்ணெயில் முகம் பார்த்து அதை தானமாக கொடுங்க. அதுவும் என்ன இது என்னுடைய வீடியோவில் நான் சனிக்கு வந்து பிரீத்தி சொல்லியிருப்பேன், அதையும் பார்த்துக்கங்க. பொதுவாக மீனராசிக்கு வந்து இந்த வருடம் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. பொருளாதார ரீதியாகவும் சரி, எல்லா உத்தியோக ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த டைமை கரெக்டாக யூஸ் பண்ணிட்டீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வெற்றி கிடைக்கும், யோகமும் கிடைக்கும். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.